Hi friends, Bigg Boss season நைனோட இன்னைக்கான promo two வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வதிக்கும் சபரிக்கும் தான் ஒரு சண்டை வருது. என்னென்னா பார்வதியோட அந்த ஃபேஸை வந்து சபரி வந்து எடுத்து வச்சுட்டு உள்ளே வைக்கிறாரா என்னன்னு தெரியல, ஆனால் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அதுக்கு வந்து பார்வதி ஆ ஊனா பாஞ்சுக்கிட்டு போயிட்டு என்னோட ஃபோட்டோவை தான் எடுக்கிறான் அவன் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே கத்தி கத்தி சொல்லுறாங்க. சபரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ தனேடி பாசம் காட்ட சொன்னடி அப்படின்னு வாடி போடி அந்த மாதிரி ஒரு இதுகளை பயன்படுத்தி அவரும் வந்து திட்டுறாரு. இதில் வந்து நம்மளோட திவாகர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து நடுவில் வந்துட்டார். வந்து நீங்கள் வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு இதே மெயினாக வச்சுக்கிட்டு ரெண்டு சபரி வந்து பார்வதி மேலே வெஞ்சன் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு ரெண்டு பேருமே சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் எது எப்படி போனாலுமே வந்து இந்த சீசனை பொறுத்தளவில் பார்வதி திவாகர் இல்லைன்னா இந்த சீசன் வந்து உண்மையிலேயே வந்து மொக்கையாக தான் போகும். பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுங்கடா கொடுங்கடான்னு பார்த்தா எவனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திவாகர் பார்வதியை வச்சே தான் மெயின் கண்டென்ட்டே போகுது. ஏன்னா காதல் கண்டென்ட் வேறு உருவாகுது. இதை விட இந்த மாதிரி ஃபயர் கண்டென்ட் கொடுக்குறது இன்னுமே நல்லாயிருக்கும். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சப்போர்ட் இப்போதைக்கு பாருக்கு தான்.